Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு vlog video தான். எஸ், புரட்டாசி மாதம் நடந்துகிட்ருக்கு இல்லையா? ஸோ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம், நவ திருப்பதி கோயிலுக்கு. எங்கள் பாட்டி ஊர் வந்து ஸ்ரீவைகுண்டம். ஸோ வந்து அங்கே உள்ள பெருமா கோயில், ஆமாம், ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள பெருமா கோயிலுக்கு தான் நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம். இது வந்து நவ திருப்பதி நொஞ்சான கோவில். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து சுற்றிலும் ரெக்கார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். சாமி எடுக்க முடியாத காரணத்தினால அதை என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஒவ்வொரு சிற்பங்களும் எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். நாங்கள் வந்து சாட்டர்டே போக முடியல. ஸோ வந்து சின்ன ஒர்க் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சாட்டர்டே ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் நான் வந்து சண்டே போயிருந்தேன். இந்த இடத்த பாருங்களேன், ரொம்ப அப்படி எப்படி சொல்கிறதுனா, நல்ல பரந்து விரிந்த நிலம், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. நைட் டைம் போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த லைட்டிங்ஸோட கோபுரங்கள் எல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அந்த தூண்கள் எல்லாம் பார்த்தோன்னா கல்லால் செஞ்சப்பட்ட தூண்கள், ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அண்ட் then வந்து நெக்ஸ்ட்டு பாருங்களேன், இந்த நடப்பாதையில் வந்து அவ்வளோ தூண்கள் இருக்குது. சாமி எடுக்க முடியல, ஸோ என்னால் எடுக்க முடியல, சாரி. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக நான் வந்து எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். அந்த நடக்கிற இடங்கள்ல தூண்கள் எல்லாம் அப்படி ரெண்டு பக்கம் இருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. குழந்தைங்களாம் ஓடி ஓடி விளாடுவாங்க, ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்க, ஸ்ரீவைகுண்டம் பெருமா கோயிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சண்டே அப்படிங்கிறதுனால வந்து கூட்டம் இல்லை. இதே சாட்டர்டேனா ரொம்ப ரொம்ப நிறைய கூட்டம் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your வாட்சிங்.